குன்னூரில் பல ஆண்டு காலமாக குறைந்த மின்னழுத்தம் பாதிப்பால் பாதிக்கப்பட்டிருந்த சோலடாமட்டம் கிராமத்திற்கு தீர்வு காண ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் புதிய டிரான்ஸ்பார்மரை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வண்டிசோலை பஞ்சாயத்திற்குட்பட்ட சோலடாமட்டம் கிராமம் உள்ளது. இந்த பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளது. அண்மை காலமாக இந்த பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் நிலவி வருகிறது. எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய டிரான்ஸ்பார்மர் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக குன்னூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சுனிதா நேரு, மாவட்ட councillor Meena Anandaraj, union councillor Karunanidhi ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் குன்னூர் மின்வாரிய செயற்பொறியாளர் சேகர், குன்னூர் உதவி பொறியாளர் ஜான்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதிய டிரான்ஸ்பார்மருக்கு இடம் வழங்கிய கோடமலை ஹட்டியை சேர்ந்த மீனாட்சி சுந்தரம் கௌரவிக்கப்பட்டார். ஊர் தலைவர் ராஜகுலேந்திரன், மனோகரன், ராஜேந்திரன், சந்திரதாசன், முத்தையா, தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார், கிளை பிரதிநிதி மல்லன், இளைஞர் அணி சிலம்பரசன், மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வந்த கிராம மக்கள் பேசும்போது கூறியதாவது: கோடமலை ஹட்டியிலிருந்து சோலடா மட்டம் கல்லறை வழியான நடைபாதை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் உள்ளது. இதனை சாலையாக மாற்றித்தர தொடர்ந்து பலமுறை அதிமுக மற்றும் திமுக கட்சிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்தும் வருகின்றனர். எனினும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இங்கு நடைபாதையை சாலையாக தேர்தல் துவங்குவதற்கு முன்பு மாற்றித்தர வேண்டும் என்பதே அங்குள்ள மக்களின் கோரிக்கையாக உள்ளது என தெரிவித்தனர். பின்பு பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தொடர்ந்து நான்காவது முறையாக நீலகிரி பாராளுமன்ற தொகுதி எம்பி ராஜா மீண்டும் போட்டியிட உள்ளார். தனக்கு வாக்களித்ததை போன்று மீண்டும் எம்பி ராஜா அவர்களுக்கு வாய்ப்பு அளித்து வெற்றி பெற செய்தால் இந்த பகுதிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தருவதாக உறுதியளித்தார்.
முன்பாக போடப்பட்ட தார் சாலை இன்னும் அது செப்பனை செய்து தரவில்லை. நாங்கள் ஐயாவிடம் பல முறையும் கூறியுள்ளோம்.